Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு நாளும் இந்த காலை நேரத்துல கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்தில் அனுப்பி உங்களை பலப்படுத்தி ஆண்டவருடைய வார்த்தையினுடைய அந்த பலத்திலே உங்களை ஓட செய்கிறார். இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுத்து நம்மை பலப்படுத்த போகிறார். எபேசியர் நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை கடைசி பகுதியை வாசிக்கிறேன். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து. இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, கர்த்தருடைய கனமான ஊழியத்தை செய்கிற என் அன்பு தெய்வதாசர்களே, நாம் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்க வேண்டும். பரிசுத்த பவுல் ஐயா நம்மளுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு அழைப்பு இருக்கிறது. சிலர்களை அப்போஸ்தலர்களாய், சிலர்களை மேய்ப்பர்களாய், சிலர் தீர்க்கதரிசிகளாய், சிலர் போதகர்களாய், சிலர்களை கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற பணிவிடைக்காரர்களாய், இப்படி எத்தனையோ அழைப்புகள் தேவனிடத்திலிருந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் கடந்து வருகிறது. உங்களுக்கு என்ன அழைப்பை கர்த்தர் கொடுத்தாரோ அந்த அழைப்புக்கு நீங்கள் பாத்திரவான்களாய் நடந்து கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு நீங்கள் செய்கிற சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் மனிதனுடைய பார்வையிலே அது அற்பமாய் கூட காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே அது கனத்திற்குரிய காரியமாய் இருக்கும். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் ஒரு ஆலயத்திலே அவர் நன்கு படித்தவர், ஏறக்குறைய எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தவர். ஆனால் அவர் ஒவ்வொரு நாளும் சனிக்கிழமை அன்று மாலை அந்த ஆலயத்திற்கு வந்து நல்லா அந்த ஆலயத்தை கூட்டி பெருக்கி சுத்தப்படுத்தி அந்த ஆலயத்தை அழகுபடுத்தி அடுத்த நாள் ஆராதனைக்கான எல்லா காரியங்களையும் அவர் செய்வார். எவ்வளவு பலவீன நேரங்களிலே கூட, சோர்ந்து போன நேரங்களிலே கூட அவர் ஒரு நாளும் அந்த பணியை நிறுத்தவே இல்லை. ஆண்டவர் அதை பார்த்து கொண்டே இருந்தார். ஒரு ஏற்ற காலம் வந்த பொழுது ஒரு மிகப்பெரிய இடத்திலே ஒரு மிகப்பெரிய வேலையை அந்த மனிதனுக்கு கொடுத்து கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்தார். தெய்வ பிள்ளை, நமக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு எதுவா வேணாலும் இருக்கட்டுங்க. அந்த அழைப்பு மற்றவர்களுடைய பார்வைக்கு அற்பமா, ஏளனமா, கேலி கிண்டலுக்குரியதாய் கூட இருக்கட்டுங்க. அந்த அழைப்புக்கு நிச்சயமாய் நீங்களும் நானும் பாத்திரவான்களாய் நடந்து கொள்ளும் பொழுது தேவ கரத்திலிருந்து நம்ம ஆசீர்வதிக்கப்படுவது நிச்சயம். எனக்கு கொடுத்த இந்த ஊழியத்துக்கு நான் பாத்திரவானாய் நடந்து கொள்ளும் பொழுது, ஏற்ற காலம் வரும் பொழுது தேவன் முன்குறித்த அந்த நேரங்களிலே நம்மை அவர் உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார்.
ஒருவேளை கர்த்தர் உங்களை அழைத்த அழைப்பை விட்டு நீங்க தூரம் ஓடி போயிருக்கிறீங்களா? இல்ல கர்த்தர் கொடுத்த அந்த அழைப்பை உதாசீனப்படுத்தி ஓரம் போய் நிற்கிறீங்களா? என்னை காட்டிலும் அவர்களை இன்னும் உயர்த்திருக்கிறாரே, என்னை காட்டிலும் அவர்களை வேறு இடத்துல வைத்திருக்கிறாரே, அவர்களை ஆராதனை செய்ய அழைத்திருக்கிறார், இவர்களை செய்தி கொடுக்க அழைத்திருக்கிறார், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு அழைப்பு இருக்கிறத நீ கலங்குறீங்களா? உங்களுக்கு கொடுத்த அழைப்புக்கு நீங்க பாத்திரவான்களாய் நிற்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நிச்சயமாய் உங்களை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை இந்த உலகத்திலே செய்து முடிப்பார். எந்த சந்தேகமும் வேணாம். ஆகாதுன்னு தள்ளப்பட்ட கல்லாய் நீங்க நின்னாலும் உங்களை மூளை கல்லாய் மாற்றி அழகு பார்க்கிற தேவன் நம்முடைய தேவன். ஒரு பாடல் கூட பாடத் தெரியாது, நீ எதற்கு லாக்கி இல்லை என்று ஓரம் கட்டப்பட்டு தூர நின்று மற்றவர்களை வேடிக்கை பார்த்து கண்ணீர் வடித்த ஒரு மனிதன் தான் நான். எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு என்னை ஒரு ஊழியக்காரனாய் அநேகருக்கு பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமாய் இந்த உலகத்துல வைத்திருக்கிறார். உங்களை என்னை காட்டிலும் ஆயிரம் மடங்கு மேன்மையாய் உயர்த்துவதற்கு தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஒன்னே ஒண்ணு செய்யணும், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள உங்களை அர்ப்பணியுங்கள். தேவ கரம் உங்களை உயர்த்தும், ஆசீர்வதி. உங்களுக்கு கொடுத்த ஊழியத்துல, உங்களுக்கு கொடுத்த சபையில, இந்த சபைக்குரிய காரியங்களை உண்மையா செய்யுங்க. மேய்ப்பனுக்கு அடங்கி இருங்க. வார்த்தை அந்த ஊழியத்தை நேசிங்க. உங்களுக்கு கொடுத்த அந்த பொறுப்பை கனப்படுத்துங்க. இது என்னுடைய ஊழியம், கர்த்தர் எனக்கு கொடுத்த வேலை, ஆண்டவர் கணக்கு கேட்பாரே. பயத்தோடு அந்த அழைப்புக்கு பாத்திரவான்லாய் நில்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். நீங்க அப்படி செஞ்சு பாருங்களேன். உங்கள் குடும்பத்துல இதுவரைக்கும் தடைப்பட்டு கிடக்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் இன்றைக்கு திறக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த எல்லாவற்றிலும் பாத்திரவான்கள் நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்களுக்கு கொடுத்த அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள எங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். அந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் அப்பா நீங்க பேசுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.